ஹலோ மை பேபி இன்னைக்கு என்ன ஆச்சரியமாக வீட்டில் இருக்கேன் இன்னைக்கு விளையாட போகலையா இல்லைம்மா மூடல உங்களுக்கு தான் தெரியும்ல இன்னைக்கு என்னோட பீரியட்ஸ் ஃபர்ஸ்ட் டே அதனால் இன்னைக்கு வீட்டிலையே இருக்கலாம்னு நினச்சேன் அப்போ என் பொண்ணு என்ன பண்ணிட்டுருக்கா டாக்டர் ஆண்டியோடய வீடியோஸை யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படியா அப்புறம் உங்கள் பாட்டி எப்படி போச்சு ம் வழக்கம் போல அது இதுன்னு பேச்சுவார்த்தை நடந்துச்சு ஆனா இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் டிஸ்கஸ் பண்ணாங்க டாக்டர் ஆண்டி இன்னைக்கு ஒரு புது சானிடரி பேட பத்தி சொன்னாங்க அதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது உனக்கு ஒண்ணு தெரியுமா நம்ம நார்மல் லைஃப்ல ஆல்மோஸ்ட் டென் பர்சன்ட் லைஃப்ல விமென்க்கு பீரியட் வரும் அந்த மாதிரி நேரத்துல நாம நம்மளை கவனிச்சுக்கலாம் நோய் நொடி வர வாய்ப்பு இருக்கு அதுல சில நோய்கள்லாம் ரொம்ப ஆபத்தானது எப்படி மாம் ஐயோ நீ ஒண்ணு பயப்படாத டாக்டர் ஆண்டி இந்த ப்ராப்ளம்க்கு சொல்யூஷனும் கொடுத்திருக்காங்க என்ன மாம் போன் எடு சர்ச் பண்ணி பாரு ஆன் அண்ட் ஆன் நியூ வுமன் சானிட்டரி நாப்கின் பாருங்க இதுதான் ஆன் அண்ட் ஆன் நியூ வுமன் ஸ்மார்ட் சானிட்டரி நாப்கின் சாதாரண சானிட்டரி நாப்கினை விட பத்து மடங்கு சிறந்தது ஸ்மார்ட் சானிட்டரி நாப்கின் இதுல டயாக்சினோட எந்த ஆபத்தும் இல்ல சூப்பர் அப்சார்பன்ட் மெட்டீரியல் இருக்கிறதால இது அஞ்சு மடங்கு அதிகமாக அப்சார்ப் பண்ணுது அதிகமாக அப்சார்ப் பண்ணிக்கிறதுனால இத நீண்ட நேரத்துக்கு நாம பயன்படுத்திக்கலாம் நோ மோ ஃப்ரீக்வென்ட் பேட் சேஞ்ச் எயிட் லேயர்ஸ் இருக்கிறதுனால லீக்கேஜ்ங்கிறதே இருக்காது வெட் ஃபீலிங்கும் இருக்காது ஆல்டி ட்ரைனஸ் அண்ட் கம்ஃபர்ட் air permeable base இருக்கிறதுனால air flowல எந்த எடஞ்சலும் இருக்காது skin friendly இருக்கிறதால rashes ஓ allergy ஓ வராது far IR anion strips இருக்கிறதுனால no bacteria so no more infection bacteria நால ஏற்படுற எந்த தூர்நாற்றமோ இருக்காது mood swings ஓ கொரஞ்சிரோ wow mom இது சூப்பரா இருக்கு நம்மலும் இதை யூஸ் பண்ணலாம் நினைக்கிறேன் இது புது ஜெனரேஷன் நாப்கின் 8 லேயர்ஸ் செஞ்சது இதுல கண்டிப்பா லீக்கேजेस காண இருக்காது இத எல்லாரும் பயன்படுத்தலாம் ப்ளீடிங் அதிகமா இருக்குறவங்க மட்டும்தான் தான் பயன்படுத்தணும்னு கிடையாது ஓகே அம்மா நான் இத யூஸ் பண்ணி பார்க்கறேன் பழைய டெக்னாலஜியால செய்யப்பட்ட நாப்கின்ஐ பயன்படுத்தறது விட்டுருங்க இனிமே ஸ்மார்ட் சானிட்டரி நாப்கின்ஸ்அ நீங்க பயன்படுத்த ஆரம்பிங்க थैंक यू அம்மா லவ் யூ ஆன் அண்ட் ஆன் நியூ விமென் ஸ்மார்ட் சானிட்டரி நாப்கின்